தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானோடு இணைந்து செயல்படலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணியும் அமைக்கலாம் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். முதல்ல இந்த விஷயத்தை யாருமே நம்ப மாட்டீங்க, ஆனாலும் இதுதான் உண்மை, நம்பிதான் ஆக வேண்டும். அந்த அளவுக்கான நிகழ்வு தற்போது நடந்திருக்கிறது. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஒரு ஜூனியர் விகடன் வந்து ஒரு இதழ் வரப்போகிறது. அதில் தொல் திருமாவளவன் அவர்களை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அவர் அதில் பதிவு செய்திருக்க அத்தனை விஷயமும் இதுவரைக்கும் பேசுனதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா, முதல் விஷயம், திமுக அதிமுகவை எதிர்க்க வேண்டிய நிர்பந்தம் விஜய்க்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை சம்பந்தமாக ஒரு வார்த்தை. இன்னொரு பக்கம் அதிமுகவுக்கு பாசிட்டிவ் சைன் தான் அப்படிங்கிற ஒன்றை பதிவு செய்திருக்காரு. அதை தவிர்த்து மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம், நாம் தமிழர் கட்சியை நட்பு சக்தியாகத்தான் பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இதுதான் மிக முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று நடந்தது. சில தினங்களுக்கு முன்பு இங்கே வந்து நியூஸ் செவன் அப்படிங்கிற ஒரு தனியார் ஊடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய விக்கிரவாண்டி வேட்பாளர் கலந்து கொண்டிருக்க அந்த நிகழ்வில் நாம் தமிழர் கட்சிக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கலந்து கொண்ட வன்னியரசு அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. அதோட நாம் தமிழர் கட்சியோட இணைந்து செயல்படுவதற்கான களமும் அமையலாம், அதற்கான சூழல் இருக்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ அமைதியாக பேசி நாம் தமிழர் கட்சியை முதல் முறையாக பாராட்டி பார்க்கும்போது நம்மளால் நம்பவே முடியலை. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம வாங்கியிருக்க அந்த வாக்கு தான். அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. ஒரு முறை அண்ணன் திருமாவளவன் இருக்க அதே மேடையிலே பதிவு செய்திருக்காரு. எல்லாரும் வந்து தமிழ் தேசியத்தை வளர்க்கணும், ஒன்றா இருக்கணும் அப்படிலாம் பேசுனீங்க. ஆனால் இந்த தேர்தல்னு வந்தால் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்க எங்கேயோ போயிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ணியிருப்பார். நான் ஒருத்தன் தான் அங்கே ஓடிக்கிட்டே கிடக்கிறேன் அப்படின்ற மாதிரி பதிவு செய்தார். அதே மாதிரி அதே மேடையில் நம்ம பத்து பதினைந்து சதவீத வாக்கு வரும்போது குறைந்தபட்சம் பத்து சதவீதம் வந்தாலே நம்மக்கிட்ட எல்லாரும் தேடி வருவாங்க. அது வரைக்கும் வேறு வழியே இல்லை, நம்ம தனிச்சு தான் ஓடி ஆகணும் அப்படின்னு அவர் பதிவு செய்தார். இது நான்கு வருடங்களுக்கு முன்பே நடந்த ஒரு நிகழ்வு. அப்போ பதிவு செய்தது இப்போ நடந்திருக்கு. இதை எல்லாரும் எடுத்து இப்போ வைரல் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா, குறிப்பாக தமிழர்களுக்கான கூட்டணி ஒன்றிணைந்தால் அதற்கு உங்களது ஆதரவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.